Hello YouTube family, welcome to Sugan's home. நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியாக இருக்கணும், நமக்கு வேலையும் சட்டுன்னு முடியணும். பருப்பு உருண்டை குழம்பு ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது ரொம்ப வேக வச்சு எடுக்கணும், தனித்தனியாக ஸ்டீம் பண்ணணும்லாம் இல்லை. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணால் ஈஸியாகவும் பண்ணலாம், சட்டுன்னு வேலையும் முடிஞ்சிரும். கடலைப்பருப்பை ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சுக்கணும். சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. கடலைப்பருப்பை நல்லா நர நரன்னு அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். கடலைப்பருப்பு வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊறக்கூடாது, ஏன்னா உருண்டை கலைஞ்சிரும். ஒரு மணி நேரமே அதிகம்தான், முக்கால் மணி நேரம் டு ஒரு மணி நேரம் மட்டும்தான் லாஸ்ட் டைமு. இப்படி நம்ம ஊற வச்சு பண்ணும்போது நம்ம பருப்பு உருண்டை குழம்பு வந்து பர்ஃபெக்டாக வரும். அதிக நேரம் ஊறிடுச்சுன்னா பருப்போட டேஸ்ட்டும் டெக்ஸ்டரும் மாறிடும். அதனால தான் ஒரு மணி நேரம் நம்ம ஊற வைக்கிறோம். இந்த மாதிரி சிம்பிள் மெத்தடில் பண்ணும்போது நம்ம ஸ்டீம் எல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இதுக்கு நான் மசாலாக்கு சின்ன வெங்காயம், தக்காளி தக்காளி நான் ஒரு பழம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வரமல்லி, வரமிளகாய், கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் போட்டுட்டு லாஸ்ட்டாக நமக்கு தேவைக்கேற்ப தேங்காய். நீங்கள் குழம்பு அதிகமாக பண்ணுறீங்கன்னா தேங்காய் அதிகமாக சேர்த்திக்கோங்க. தேங்காய் வேண்டாதவங்க கம்மியாக சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் பருப்பு கலவை மட்டும் அது கூட சேர்த்து போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மசாலாவை இப்படி ரெடி பண்ணி பாருங்கள். பருப்பு உருண்டை குழம்பு சும்மா தூளாக இருக்கும், கடையில் சாப்பிட்ற மாதிரி. தயிரில் மிளகாய்த்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள், இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நல்லாவே டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த தயிரோட மசாலாஸ்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம கலந்து விடும்போது டேஸ்ட்டு தூக்கலாக காமிக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் தனியாக எடுத்து வச்சு சாப் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் போடும்போது குழம்பு இனிமே டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா நம்ம கோயம்புத்தூரில் சின்ன வெங்காயத்தோட தேவை அதிகமாக இருக்குது. கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை நல்லா போட்டு ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை, மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் ஆப்ஷனல் தான், வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச மசாலாவையும் அது கூட சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுறணும். இப்போ நம்ம கிளற கிளறவே எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வடைக்கு கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இதை நல்லா போட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் விடக்கூடாது, ஏன்னா வெங்காயத்தில் தண்ணி விடும். இது போக உப்பும் சேர்த்திருக்கோம். இது ரெண்டும் நல்லாவே தண்ணி விடுற பொருள்னால நல்லா சட்டு சட்டுன்னு சீக்கிரம் நம்ம கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். ரொம்ப நேரம் விட்டால் உருண்டை வந்து பர்ஃபெக்டாக அப்படியே நிற்காது. உப்புலேயும் தண்ணி விடும், வெங்காயத்துலேயும் தண்ணி விடும். அதனால நம்ம சட்டு சட்டுன்னு பண்ணிடணும். கடாயில் இருக்கிற மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தயிரோட, அந்த மசாலாவையும் அதோட சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு நான் ஒரு டம்ளர் பெரிய டம்ளராக தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குழம்போட டெக்ஸ்டர் வேணுமோ அவ்வளோ தண்ணி நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் ஆனால் நல்லா பச்சை வாசனை போகணும். நம்ம கடலைப்பருப்பெல்லாம் போட்டுக்கனால குழம்பு நல்லா கெட்டி ஆகிடும். உருண்டை உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கடலைப்பருப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு புளி கரைசல் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உப்பையும் சேர்த்திக்கிறேன்.
மசாலாவில் பச்சை வாசனைலாம் போய் குழம்பு நல்லா ஃப்ரேக்ரன்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நல்லா கொதிக்கிற இடத்துல ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து உள்ளே போடணும். நம்ம பச்சையாக தான் உருண்டை பிடிச்சிருக்கோம். இதை நீங்கள் ஸ்டீம் கூட பண்ணலாம். இப்படி பண்ணால் கூட நம்ம ஸ்டீம் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ கேஸை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். கொதிக்கிற இடத்துல போடணும். நீங்கள் பண்ணுற அளவை விட உருண்டை அதிகமாக வந்துடுச்சுன்னா சேர்த்தாதீங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வடையாக தட்டி போட்டுடலாம். நான் இதுக்கு கரெக்டான மெஷரில் பண்ணியிருக்கேன், அதனால நான் எல்லா உருண்டையும் போட்டிருக்கேன். இதுக்கு நான் எடுத்துருக்கிற கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆட் பண்ணுறேன். இதுவே அதிகமாக எனக்கு ரெண்டு நேரத்துக்கு வரும். உங்களுக்கு கடலைப்பருப்பு கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலாலாம் போடுறோம், வெங்காயம்லாம் போடுறோம், அதில் குவான்டிட்டியும் அதிகமாகிடும். நீங்கள் ஏற்கனவே அதிகமாக போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா அப்போ குழம்பு பிடிக்காமல் போயிடும். ஏன்னா குழம்புல வந்து நம்ம அரைக்கும் போது கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு சேர்த்திருக்கோம், கெட்டித்தன்மை ஆகிடும். இல்லை அப்படின்னா ஒன்று ரெண்டு வடையாக தட்டி போட்டுடணும். உருண்டையை உருட்டி போட்ட உடனே கரண்டி விட்டு கலக்கிடக்கூடாது, கொதிக்கிற இடத்துல தான் போடணும். இது ரெண்டு விஷயம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் கலந்து விடணும். மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலேன்னு தோசை திருப்பியோ இல்லை உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளான பொருளாக இருக்கோ அதை வச்சு திருப்பி விடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உருண்டை அப்படியே கெட்டியாக பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மெத்தடில் பண்ணும்போது உருண்டை கலைஞ்சு போகாமல் அப்படியே இருக்கும். நமக்கு வேலையும் சிம்பிளாக முடிஞ்சிரும். இந்த மாதிரி அடிக்கடியும் பண்ணலாம். நமக்கு வேலை கஷ்டமே இல்லைன்னா நம்ம வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இதை ஈஸியாக ட்ரை பண்ணலாம். கீரை வகைகள்லாம் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.